ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ்வனும் தட்சிணாயனம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் மாதம் வியாழக்கிழமை. இன்று சமநோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பதிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பாஞ்சிலிருந்து ஒன்று பாஞ்சு வரை. மாலை ஆறு முப்பது ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மூணு மணி வரை. குளிகை காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய சூலம் தெற்கு திசை. பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபது நிமிடங்கள். இன்றைய தீதி இன்றிரவு எட்டு முப்பத்தி ஏழு வரை துவாதசி, பின்பு திரியோதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை எட்டு பத்தொம்போது வரை அஸ்வினி, பின்பு பரணி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு பத்தொம்போது வரை மரணயோகம், பின்பு காலை எட்டு பத்தொம்போது வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை ஒன்பது நாற்பத்தைந்து வரை பவம், பின்பு இரவு எட்டு முப்பத்தேழு வரை பாலவம், பின்பு கௌளவம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று காலை எட்டு பத்தொன்பது வரை உத்திரம், பின்பு அஸ்தம். உத்திரம் அஸ்தம் ரெண்டு பேருக்கும் சந்திராசிரமம். கொஞ்சம் பேச்சுக்கள் செய்கிற கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலனை பார்த்தீங்கன்னா முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்பர்கள் பார்த்தோன்னு வச்சுங்களேன், நீங்கள் என்ன நினச்சிங்களோ அந்த நினைத்த காரியங்கள் செயல்கள்லாம் கொஞ்சம் அலைச்சலுக்கு அப்புறம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. பணிபுரியும் நேரத்தில் ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை மேம்படக்கூடிய நிலையும், கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் அமைது. கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய ஒரு நுட்பமான சிந்தனைகள்லாம் உருவாகக்கூடிய நிலை ஏற்பட போது உங்களுக்கு. விரும்பிய பொருளை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைப்போது உங்களுக்கு. உங்களுடைய குழந்தை வழியில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்க போகுது. உலக நடவடிக்கைகள் மூலம் ஒரு சில மாற்றங்களை நீங்கள் மனதில் ஏற்படுத்திக் கொள்ள போகிறீங்க. மற்றபடி வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். ரிஷபராசி அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்கள் உத்தியோகத்தில் ஒரு ஒரு மாற்றமான வாய்ப்பெல்லாம் ஏற்படுது. உங்களுக்கு பொன் பொருட்களுடைய சேர்க்கை இருக்க போது அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நெருக்கமாக உடைய தேவையை அறிந்து செயல்பட போகிறீங்க. உங்களுடைய செயல்பட ஒரு விதமான மந்தத்தன்மை ஏற்பட்டு நீங்கக்கூடிய காலமாக ஏற்பட போகுது. உங்களுடைய வாக்குறுதி அளிக்கும்போது கொஞ்சம் யோசித்து விவேகத்தோடு செயல்பட நல்லது. உங்களுடைய வாக்குறுதி அளிக்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. கொஞ்சம் கவனமாக இருங்க.
இடுபறியான சில வேலைகளை கொஞ்சம் முடிக்கக்கூடிய நாள் அமைப்போது உங்களுக்கு. உங்களுடைய முதலீடு விஷயங்களை கொஞ்சம் மற்றபடி ஆலோசனையை பெற்று முதலீடு செய்வது நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு இன்பம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிதுன ராசி பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய உடன் பிறந்த வழியில் கொஞ்சம் மகிழ்ச்சியான செய்தியெல்லாம் கிடைக்க போது உங்களுக்கு. விலையுயர்ந்த பொருட்கள் மீது கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும், கணவன் மனைவிக்குடைய ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நாளும் அமைப்போது உங்களுக்கு. அரசு வேலையை நீங்கள் எதிர்பார்த்த உதவியெல்லாம் உங்களுக்கு எளிதில் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும், நவீன பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைப்போது உங்களுக்கு. எதிலும் கொஞ்சம் உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நபராகவும் நாளாக இருக்கும் உங்களுக்கு. மற்றபடி புகழ் மேம்படக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நிறம். கடகராசி என்று பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய வியாபார பலனில் கொஞ்சம் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும் போது, அந்த பொறுப்பு அதிகரிக்கும் போது உங்களுடைய பணிச்சுமையை கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. எதிர்பாராத உங்களுடைய தனவரவுகளை மனசுக்கு ஒரு மகிழ்ச்சி அளிக்கும் போது அந்த தனவரவால் உங்களுடைய கையிருப்பை சேமிப்பை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய் வாய்க்க அமையுது. உங்களுடைய தேவையான ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு நல்ல ஒரு முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும் போது உங்களுக்கு. மாணவர்களுக்கு குடும்ப உறுப்பினர் கொஞ்சம் அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும், சமூகம் தொடர்பான பணியில் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவதில் கொஞ்சம் அவசியம் உங்களுக்கு. மனதில் கொஞ்சம் பலதரப்பட்ட சிந்தனைகள்லாம் அதிகரிக்க போது உங்களுக்கு. சக ஊழியர்களுடைய ஆதரவு இருக்கிறதால உங்களுடைய பணியிடத்தை ஒரு திருப்தியாக சொல்லி ஏற்பட போது உங்களுக்கு. மற்றபடி செலவு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சிம்மராசி அன்புக்கு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய சிந்தனை போக்கில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. உறவினருடைய சுப விரயங்கள், உறவினருடைய சுப நிகழ்ச்சி கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும், அதை ஒரு சுப விரயத்தை நீங்கள் சந்திக்கக்கூடிய நாள் அமைப்பது உங்களுக்கு. எண்ணிய சில உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதங்கள்லாம் கண்டிப்பாக ஏற்படும். உதவி கேட்டிங்கன்னா அந்த உதவி கொஞ்சம் லேட்டாக தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. சமூகம் தொடர்பான பணியில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. பூர்வீக சொத்துக்கு மூலம் உங்களுடைய லாபங்களை நீங்கள் பெறக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. பிள்ளைகள்லாம் உங்களுக்கு ஆதரவாக செல்வது ஒரு மனமகிழ்ச்சியோடு சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நீங்கள் புதிய வாய்ப்புகள்லாம் வியாபாரத்தை கிடைக்க போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இறைவன் சார்ந்த சில வழிபாட்டில் ஈடுபடக்கூடிய காலகட்டமாகவும் சுகம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உடைய உயர் அதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து செல்லக்கூடிய நல்லது உங்களுக்கு. திடீர் பயன்களால் கொஞ்சம் அலைச்சல் கண்டிப்பாக ஏற்பட போகுது உங்களுக்கு. நண்பகத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லதால் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. இடம் புரியாத சிந்தனைகளில் சில குழப்பங்கள்லாம் ஏற்பட்டு சரியாகக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. உடைய வர்த்தக பணியில் கொஞ்சம் அந்த வர்த்தகத்துறை சார்ந்த கொஞ்சம் ஆலோசனை பெற்று சில முடிவுகள் எடுப்பது நல்லது உங்களுக்கு. ஆடம்பர பொருட்களால் சில நெருக்கடிகள் உங்களுக்கு ஏற்படலாம், கவனமாக இருங்க. நிர்வாகம் சார்ந்த துறை கொஞ்சம் விவேகத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நாளாக அமைகிறது. மற்றபடி ஒரு விவேகம் வேண்டிய நாளாக அந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று எவ்வளோ இந்த சவாலான பணியாக இருந்தாலும் அதை நீங்கள் திறம்பட செஞ்சு முடிக்க போகிறீங்க. நீங்கள் குடும்ப உறுப்பினர் ஒரு கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது நல்லது உங்களுக்கு. வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியே சாப்பிட பார்த்து நீண்ட நாள் பிரச்சனைகள்லாம் ஒரு தெளிவு ஏற்பட போகுது உங்களுக்கு. பிரபலமானவருடைய அறிமுகம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாகவும் வியாபாரத்து புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. மற்றபடி நண்பர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள்லாம் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது உங்களுக்கு. ஒரு உறுதி வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய சிறு மற்றும் குறு தொழில் சம்பந்தமான விஷயம் ஒரு திருப்தியான சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. வெளியூர் பயண வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. அதனால் எந்த ஒரு செயலுக்காக அந்த பயணம் இருக்குது, அந்த பயணம் கண்டிப்பாக வெற்றி அடைய போகுது உங்களுக்கு. ஆடம்பர பொருட்கள் மீதான ஆர்வம் ஏற்பட போகுது உங்களுக்கு. எதிர்பாராத சில உதவியும் கிடைக்காத உங்களுடைய ஒரு ஒரு செயலும் நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. அரசு பணியில் இருக்கவங்களாம் கொஞ்சம் சாதகமான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், விளையாட்டான பேச்சில் கூட கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது. விளையாட்டு வினையான்னு சொல்லுவாங்கனால விளையாட்டாக பேசுவது, தம் தமாஷா பேசுறது கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது உங்களுக்கு. உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு அங்கே வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் இடுபறியாக இருந்த ச தன வரவுலாம் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மற்றபடி ஒரு சுபம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்கள் உறவினர் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நீங்கள் நுட்பமான விஷயங்களை கூட கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. குழந்தை வழியில் ஒரு ஆதரவு மேம்படக்கூடிய நாளாகவும், உடன் பிறந்த வழியில் கொஞ்சம் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. பூர்வீக சொத்துல ஒரு புதிய வாய்ப்புகள்லாம் நீங்கள் பெற போகிறீங்க. நீங்கள் அதே மாதிரி நெருக்கமானதை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது, பார்த்துங்க. வர்த்தக பணி இருந்தால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், உடைய சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு தனம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி என்று பார்த்தா உங்களுக்கு இன்று தேவையற்ற விவாதங்களை, பயனற்ற விவாதங்கள்லாம் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. ஆனால் அமைதியாக இருப்பது உங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு இந்த பொருளாதார ரீதியான சில நெருக்கடிலாம் கொஞ்சம் படிப்படியாக குறைப்பது உங்களுக்கு. வாகன பழுது செய்யக்கூடிய காலகட்டமாகவும், பூர்வீக சொத்துக்களால் சில அலைச்சல்களும் ஏற்படக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய அலைச்சல் என்னவோ அந்த அலைச்சலுக்கேற்ற லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. அந்த சொத்துக்கள் வழியில், உறவின் வழியில் ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்பட போகுது உங்களுக்கு. வியாபாரத்தை புதுமையான ஒரு வாய்ப்புகள்லாம் நீங்கள் அமைவதற்கான சூழல் அற்புதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுபகாரியங்களில் கொஞ்சம் பொறுமையோடு இருப்பது நல்லது உங்களுக்கு. மற்றபடி ஒரு பக்தி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம்.
கும்பராசின்னு பார்த்தவங்களுக்கு என்று உங்கள் உறவினுடைய வருகையால் கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கும் போது, அதேமாதிரி கொஞ்சம் கொடுக்கல் வாங்கலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட போது கொஞ்சம் கவனமாக இருங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி போடக்கூடிய ஒரு நபராகவும், கடன் சார்ந்த பிரச்சனை கொஞ்சம் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்க போது உங்களுக்கு உத்தியோக நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. உடன் பிறந்த கொஞ்சம் ஆதரவத்தால் எந்த விஷயத்தையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூட ஆளுக்கு தான். நீங்கள் எந்த விஷயம் நீங்கள் தைரியமாக நீங்கள் முன்னின்று நடத்தக்கூடிய செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போது உங்களுக்கு. மறைமுக எதிர்ப்புகள்லாம் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு. வியாபாரம் இப்போ நல்ல லாபத்தை பார்க்க போகிறீங்க. சில விஷயங்களில் கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படுறதா கொஞ்சம் தாமதம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் அடர் நில நிறம். மீனராசி வந்து பார்த்தா உங்களுக்கு என்று குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. நெருக்கடியான சூழலுக்கு மறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு. உத்தியோகத்தில் நல்ல ஒரு மேன்மையெல்லாம் ஏற்பட போகுது உங்களுக்கு. பயனற்ற சிந்தையோடு சில குழப்பங்கள்லாம் தோன்றி மறையக்கூடிய ஒரு காலகட்டமாகும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கும்போதோ கையாளும் போதோ எடுத்துச் செல்லும் போதோ கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது உங்களுக்கு. மற்றவர்களுடைய மற்றவருடைய கருத்துக்களை கொஞ்சம் குறை சொல்வதெல்லாம் கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்கள். அவங்களுடைய கருத்துக்களுக்கு அவங்க பார்த்துக்குவாங்க. நீங்கள் அதை பற்றி எந்த விதமான கமெண்ட்ஸும் கொடுக்காதீங்க, எந்த குறையும் சொல்லாதீங்க நீங்கள். மற்றபடி மனதை கொஞ்சம் உருக்கிய சில விஷயங்கள் கவலைகள்லாம் கொஞ்சம் படிப்படியாக அந்த சுமைகள்லாம் குறைய போது உங்களுக்கு. ஒரு அன்பு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள் நிறம். அனைத்து ராசி அன்புகளுக்கும் ஒரு நாள் இனிய நாளாகும், ஒரு வெற்றி நாளாக அமையணும். மழை பெய்யுது, கொஞ்சம் கவனமாக இருங்க. நன்றி, வணக்கம்.